இப்படி பகாசுரன் என்பவனுக்கு தினந்தோறும் 7 வண்டி சாதம் கொண்டு போய் ஏறுகடா பூட்டிய சாதத்தோட எருமை மாட்டோட கொண்டு போய் அந்த எருமை மாட்டையும் சாப்பிட்டு விடுவான். 50 மாடு பூட்டிய வண்டி. இப்படி சாப்பிட்டு கொண்டு இருக்கும் பொழுது பாண்டவர்கள் பிராமண வடிவத்திலே வேத்தரகிரி பட்டணத்திலே தங்கி கொண்டிருந்தார்கள். அப்படி தங்கி கொண்டு இருக்கும்போது அந்த ஒரு வீட்டிலே தங்கியிருந்தார்கள். அந்த வீட்டினுடைய வீதம் அன்னைக்கு பகாசுரனுக்கு சாதம் கொண்டு போக வேண்டும். அப்போ அந்த வீட்டிலே ஒரே ஒரு ஆண் குழந்தை தான் இருக்கிறது. எந்த குழந்தை வண்டி ஓட்டின்னு போனாலும் வண்டி ஓட்டின்னு போகிறவங்கள சாப்பிட்டு விடுவான். அப்போ அந்த ஏழை பிராமணன் அழுது கொண்டு இருந்தான். அப்போது பாண்டவர்களின் தாயான குந்தமாதேவி கேட்கிறார், ஏன் அழுது கொண்டு இருக்கிறாய் என்று. இதுபோல் பகாசுரனுக்கு நாங்கள் சாதம் போட வேண்டியது இன்றைக்கு எங்களுடைய வீதம். எனக்கு இருப்பது ஒரே ஒரு குழந்தை. வண்டி ஓட்டி போகிற நரமனிதன் யாராக இருந்தாலும் அவங்களையும் சாப்பிட்டு விடுவான். என்ன செய்வோம் என்று அழுது கொண்டு இருந்தார். அப்போ குந்தமாதேவி பார்த்தால், எனக்கு 5 பிள்ளைகள் இருக்கிறார்கள், அதனால் ஒரு பிள்ளையை நான் அனுப்புகிறேன், ஒரு பிள்ளை போனால் போகுது, உங்கள் வீட்டில் நான் சாப்பாடு சாப்பிட்டு இருக்கேன், இந்த நன்றி கடனுக்காக என் பிள்ளையை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு குந்தமாதேவி சொல்கிறாங்க. சரி என்று அப்போ யாரை அனுப்பலாம் என்று முடிவு எடுக்கும்போது பீமஜானனா தான் சரியான ஆள், அவனையே தேர்ந்தெடுத்தார்கள். அப்படி தேர்ந்தெடுத்து பீமஜானனை அனுப்பும்போது பீமஜானன் பார்த்தான், அவன் அதிக சாப்பாட்டு பசி, அதிகமாக சாப்பாடு சாப்பிடக்கூடியவன் பீமஜானன். இந்த சாப்பாட்டை பார்த்த உடனே சாப்பிடணும் போல் அவனுக்கு எண்ணம் வந்து விட்டது. எவன் வந்தாலும் வரட்டும் பரவாயில்லை என்று அந்த 7 வண்டி சாதத்தையும் 3 உண்டையாக உருட்டி பீமசேனன் அந்த சாப்பாட்டை சாப்பிட்டு விட்டான். பகாசுரன் நேரமாகிவிட்டதே, இன்னும் சாப்பாடு வரவில்லை என்று அகோர கோபத்தோடு ஓடி வருகிறான். எவனோ ஒருவன் வண்டி சாதத்தை ஒரு பாறையின் மீது அண்ணாத்தி உருட்டி உண்டையாக உருட்டி சாப்பிட்டு கொண்டிருக்கிறானே அப்படி என்று கோபம் வந்து ஒரு மரத்தை வேரோடு பிடுங்கி கொண்டு ஓடி வருகிறான். அப்படி அந்த ஆலமரத்தை வேரோடு பிடுங்கி கொண்டு ஓடி வந்து அந்த பீமசேனனை தாக்குகிறான். அப்போ பீமசேனன் பார்த்தான், அந்த 7 வண்டி சாதத்தையும் 3 உருண்டையாக விட்டு போடும் பொழுது தண்ணி கூட பக்கத்தில் வச்சில்ல, அதனால் தொண்டையிலே விக்கி கொண்டிருந்த சாதம் உள்ளே சென்றது. இப்படி 7 வண்டி சாதத்தை 3 உருண்டையாக சாப்பிட்ட பீமசேனன் பகாசுரன் குத்தியதும் அந்த சாதமாகப்பட்டது உள்ளே சென்றது. இதுதான் சரியான நேரம் என்று அப்போ அந்த பகாசுரனை கொன்று மடித்தான் பீமசேனன். நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா, கூத்தாண்டவர் சுவாமிக்கு திருவிழா நடக்குது. இது பல வருஷமாக நடந்து கொண்டு வருது. இந்த கூத்தாண்டவர் திருவிழா இந்த தாலி கட்டுற அன்னைக்கு இந்த ஐதீகம் முறைப்படி செய்து வரோம். இது பல வருஷ காலம் நடந்து கொண்டு இருக்குது.